Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.2, இது வந்து பேஜ் நம்பர் 46 இருக்குது. இந்த பயிற்சி 2.2 உள்ள 9th கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் எது? சரியா? 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம மீப்போமை கண்டுபிடிக்கணும். மீப்போமை கண்டுபிடிச்சி இதில் வந்து மீதியின்றி வகுப்படக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வெறும் மீப்போமை மட்டும் கண்டுபிடிச்சி டேரெக்டாக அந்த ஆன்சர் எழுதிடலாம். இதுக்கு முந்தின சம்மில் 2.2 உள்ள 8th கணக்கில் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? இந்த 3 இது கொடுத்துருக்காங்க. 3ஆல் வகுக்கும்போது மீதி 7 தரக்கூடிய மிகச்சிறிய எண் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி தானே? அப்போ இதுக்கு வந்து நம்ம மீப்போமை கண்டுபிடிச்சிட்டு மீதி வந்து 7 கொடுத்துருக்கிறதுனால அதை வந்து நம்ம கூட்டி அதுதான் வந்து மிகச்சிறிய எண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதணும். அப்படி தானே? இங்கே மீதி 7 இருக்கிறதுனால நம்ம மீப்போமை கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து கூட்டி எழுதியிருக்கோம். இங்கே வந்து நமக்கு மீதியின்றி வகுப்படக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து மீதியின்றி வகுப்படக்கூடிய, மீதி இல்லாமல் வகுப்படக்கூடிய சிறிய எண் தான் கேட்டிருக்காங்க. அப்போ வெறும் மீ போம மட்டும் கண்டுபிடிச்சா போதும். முதல் 10 இயல் எண்களுக்கு கண்டுபிடிச்சி டேரெக்டாக ஆன்சர் எழுதிட வேண்டியதான். ஸோ அவ்வளோதான். சரியா? ஓகே. சரி, இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 10 இயல் எண்கள் எழுதிக்கோங்க. முதல் 10 இயல் எண்கள். இயல் எண்கள்னால் 1லேருந்து தொடங்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஃபஸ்ட்டு ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டுக்கோங்க. 1 அப்படி எழுதிக்கோங்க, கமா 1 2 2, 3 அப்படி எழுதிக்கோங்க, 2 2 4, 5 அப்படி எழுதிக்கோங்க, 3 2 6, 7 அப்படி எழுதிக்கோங்க, 9 2 8, 9 அப்படி எழுதிக்கோங்க. இது வந்து 5 2 10. அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாடு போடுறோம். 1 அப்படி எழுதிக்கோங்க, இது அப்படி எழுதிக்கோங்க, இது அப்படி எழுதிக்கோங்க. இது வந்து 1 2 2, 5 அப்படி எழுதிக்கோங்க, 3 அப்படி எழுதிக்கோங்க, 7 அப்படி எழுதிக்கணும். ரெண்டால் முழுமையாக வகுப்படணும், மீதியின்றி வகுப்படணும். சரியா? ஸோ அப்படின்னா தான் நம்ம வந்து வகுப்போம், அல்லது அப்படியே எடுத்து எழுதிடுவோம். அடுத்து 2 2 4, இது 9 அப்படி எழுதிக்கோங்க, 5 அப்படி எழுதிக்கோங்க. 2 திருப்பி ரெண்டாவது வாய்ப்பாடு போடுறோம். 1 1 3 அப்படி எழுதிக்கோங்க, 1 அப்படி எழுதிக்கோங்க, 5 3 7 அப்படி எழுதிக்கோங்க. இதில் வந்து 1 2 2. சரியா? ஸோ 9 அப்படி எழுதிக்கோங்க, 5 அப்படி எழுதிக்கோங்க. ஸோ இப்போ மூணாவது வாய்ப்பாடு போடுமா? மூணாவது வாய்ப்பாடு 1 அப்படி எழுதிக்கோங்க, 1 அப்படி எழுதிக்கோங்க, 1 3 3, இந்த 1 அப்படி எழுதிக்கோங்க, 5 அப்படி எழுதிக்கோங்க, 1 3 3, 7 அப்படி எழுதிக்கோங்க, 1 1 1 வந்து அப்படி எழுதிக்கணும். இங்கே 3 3 9, 5 அப்படி எழுதிக்கோங்க. திருப்பி நம்ம மூணாவது வாய்ப்பாடு போடுறோம். இங்கே ஒரு 3 இருக்கலாம். ஸோ அதுக்காக இது அப்படியே எழுதிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இங்கே மட்டும் 1 3 3 எழுதணும், இதையும் அப்படி எழுதிக்கணும். அடுத்து ஐந்தாவது வாய்ப்பாடு 2 5 இருக்கலாம், அதனால் ஐந்தாவது வாய்ப்பாடு போடுறோம். இதை அப்படியே எழுதிக்கணும். இந்த 5 இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் 1 5 5ன்னு போடணும். இதுலேயும் 1 5 5 போடணும். மிச்சம் எல்லாம் அப்படி எழுதிக்கணும். அடுத்து 7 இருக்குல்ல, அதனால் ஏழாவது வாய்ப்பாடு போடுங்க.
இதெல்லாம் போட்டுட்டு இந்த இடத்துல மட்டும் ஒரு 7 7 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். ஸோ அப்போ எல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு வந்துட்டு, ஸோ அப்போ இது எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிரும்? மீ போ ம கிடச்சிக்கிடும். சரியா? ஸோ அப்போ மீ போ ம is equal to 2 into 2 into 2 into 3 into 3 into 5 into 7. இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 2520. இதுதான் என்னென்னா முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண். சரியா? ஸோ ஃபைனலாக அப்படி ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் என்ன? 2520. இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2.2 உள்ள 9வது கணக்கு வந்து முடியுது. Thank you. இதோட பயிற்சி 2.2 வந்து முடியுது. பயிற்சி 2.2 உள்ள 9 கணக்குகளுக்குள்ள ஆன்சரும் வந்து பார்த்துட்டோம். Thank you.